எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இப்போ மீன் தலையை வச்சு நான் ஒரு குழம்பு வைக்க போகிறேங்க. அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அகலமான ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 100 ml எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மீடியம் சைஸில் 2 வெங்காயம், ஒரு 4 தக்காளி போட்டு இதை நல்லா வதக்கிங்க. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்தேங்க. இது கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு 100 ml எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இல்லை இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் ரொம்ப நிறைய போடாதீங்க, கசப்பு வந்துடும். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நான் ஒரு 2 வெங்காயம் மீடியம் சைஸில் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதில் போட்டுடலாம். பூண்டு வந்து எப்பயுமே முழுசாக போடாதீங்க, பூண்டு தட்டி போடுங்க. அப்போ தாங்க டேஸ்ட்டும் மணமும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அப்போ தாங்க மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வறுத்து அரைச்சதுனால நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா ஒரு 2 நிமிஷம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எண்ணெயிலே நல்லா வதங்கணும்.
எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இது ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் நல்லா அப்படியே இது பண்ணி விட்டுருங்க. இப்போ இது 2 நிமிஷம் கேஸு சிம்லேயே தாங்க இருக்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த ஓரம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு எலுமிச்சை சைஸில் புளியை கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ அதை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு காரம்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு அரை துண்டு மாங்காய் போட்டு இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து மீன் தலை போட்டுக்கலாம். நான் என்னென்ன மீன் எடுத்திருக்கேன் எல்லாமே தலை தாங்க. நான் இது கிழங்கா மீன் தலை, இது வந்து சூரை மீன் தலை, இது வந்து நாக்கு மீன் தலை, இதெல்லாம் ஒன்றா போட்டு இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. மேலே எண்ணெய்லாம் நல்லா மிதக்குது. இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். மீன் வந்து ஒரே இடத்துல போடாதீங்க, அங்கங்கே போடுங்க. ஏன்னா நம்மளுக்கு கிண்டும் போது மீன் உடையாது. போட்டு லைட்டாக, ரொம்ப கிண்டாதீங்க, லைட்டாக இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிடுங்க. இது வந்து ஒரு 2 மணி நேரம் அப்படியே செட்டாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.